உதகையில் முதல் முறையாக தனது பிறந்த நாளை காப்பகத்தில் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் செல்ல பிராணிகளுடன் கொண்டாடி மகிழ்ந்த ஊட்டி குயின் ஆஃப் ஹில்ஸ் குரூப் மற்றும் பேஜின் அட்மின் இயற்கை காதலன் நவாஸ் பிறந்த நாளை முன்னிட்டு புற்றுநோய், கண் தெரியாத, நான்கு பாதங்களும் பாதிக்கப்பட்டு மற்றும் ஆதரவின்றி இருக்கும் செல்ல பிராணிகள் வசிக்கும் உதகை காந்தல் கஸ்தூரிபாய் காலனி பகுதியில் விலங்குகள் மீதான கொடுமையை தடுப்பதற்கான நீல்கிரிஸ் சங்கம் விலங்கு மீட்பு மையம் விலங்குகள் நல காப்பகத்தில் உள்ள செல்ல பிராணிகளுக்கான உதவிகளும் உணவுகளும் வழங்கி மகிழ்ந்தார்.
காந்தல் கஸ்தூரிபாய் காலனியில் வந்துட்டு மக்களால் கைவிடப்பட்ட விலங்குகள், நாயினம், அதை வந்து இவங்கெல்லாம் வெளியில இருந்தெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கஸ்தூரிபாய் காலனியில் வச்சு ஒரு பெரிய ஷெட் அடித்து நாய்களுக்கு தனித்தனி கூண்டுகள் அமைத்து பராமரித்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு வந்து கேன்சர் நோய் பாதிக்கப்பட்ட நாய், கண் தெரியாத நாய், நிறைய தெருவிலிருந்து ஒல்லியாகவும் சாப்பாடு கிடைக்காமலும் அலைந்து கொண்டிருந்த விலங்கினம் நாய்களை கொண்டு வந்து இங்கே ரொம்ப நல்லா பராமரிச்சிருக்காங்க. இந்த இடம் நல்லா சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். நிறைய பேர்த்துக்கு விலங்குகள் பாதுகாப்பு அப்படின்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துல போய் விலங்குகள் அவங்க எப்படி பராமரிக்கிறாங்க, நாய்களை எப்படி தூய்மையாக வைத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு எந்த வகையான நோய் நொடி இல்லாமல் அவர்களை நோய் இருந்தாலும் அன்பாக பராமரித்து கவனித்து அவர்களுக்கு அன்பை செலுத்தி குழந்தை போல தடவி கொடுத்து நன்றாக வளர்க்கிறார்கள். நானே இதுதான் முதல் முறையாக வந்திருக்கிறேன். சமூக ஆர்வலர் என்ற முறையில் இந்த இடத்தை பற்றி எல்லாருக்கும் சொன்னால் நீங்களும் உங்கள் வீட்டில் நடக்கும் எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் விரும்பினால் இந்த விலங்கினத்திற்கு உணவளித்து வாயில்லா ஜீவனுடைய ஆசையை பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இதை பராமரித்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி.